தேவம் ஞானம் தெய்வம் பாஸ்மஹே நேரர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வா வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டம் இந்த மாதத்தினுடைய கோள் மாற்றங்கள் கோள் சாரங்கள் என்னென்ன அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்கள் அதவர் இந்த மாதம் பார்த்த மாசி மாதத்தில் அதாவது மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பிரகாரம் வந்து சனி பகவான் அதாவது வருட கிரகம்னு சொல்லக்கூடியவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போகிறவர் பூரட்டாதி மூணாம் பாதத்திலேருந்து நாலாம் பாதம் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இது சனி பயிற்சி பலன்கள்னு தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது என்ன பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை அது தவிர இந்த பலன்கள் சொல்லும் பொழுது அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அதை தவிர சந்திராஷ்டமி தினங்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் ஏழரை சனி நடந்துட்டுருக்கு இந்த மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இந்த மாசி மாதம் விஸ்வாவுச வருஷம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பயிற்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி முடிகிறது பெரிய ஏற்றமான காலம் இந்த மாதத்துலேருந்து படிப்படியாக முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டு கவலைப்பட தேவையில்லை இவ்வளவு நாளாக உடல்நிலையில் பின்னடைவு அது தவிர வந்து எந்த இடத்துலையும் அசிங்கப்பட வேண்டிய கட்டாயம் கொடுத்த வாக்கு நிறைவேற்ற முடியாத தருணமாக இருந்தது எல்லா விஷயங்களிலும் உடல் நலத்தில் பின்னடைவு பண செலவுகள் அதிகமாக இருந்தது பண விரயங்கள் அதிகமாக இருந்தது கா மன கஷ்டம் குடும்பத்தில் பிரச்சனை இது எல்லாமே இருந்தது இது எல்லாமே படிப்படியாக விலகக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமை போகிறது சரி இந்த மாதத்தில் பார்த்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் பொதுவாகவே மாத பலன் சொல்லுவோம் இந்த மாதத்துல மூணாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது அஞ்சு கிரகங்கள் அதாவது சூரியன் புதன் சுக்ரன் மூன்று மாத கிரகங்களும் ராகு மற்றும் சனி அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் பணம் வந்து எல்லா பக்கத்துலேருந்து ஒரு கவலைப்படவே வேண்டாம் யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிவிடுவேன் நான் இதை எடுத்தேன்னா நிச்சயம் பண்ணிடுவேன் அப்படிலாம் கொடுக்காதீங்க பொறுமையாக இருக்கும் நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா ராசியிலேயே வந்து செவ்வாய் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அவரே நாலாம் அதிபதி அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வீ அதாவது வீடு மூலியமாக தொழில் செய்பவர்கள் இந்த அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகாமல் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதம் பார்த்த புதிய வேலை வரக்கூடிய வாய்ப்பு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிற அவர் மூணாம் இடத்துக்கு போ போகிறார் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு மூன்றாம் இடத்துல உங்களுடைய அதாவது அஞ்சு பத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடிய கேந்திர அதிபதி மூணாம் இடத்துக்கு போகிறார் உச்சம் பெற்று போகிறார் அதனால் பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது உங்களுடைய முயற்சி பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து பார்த்த இந்த மகர ராசிக்காரர்கள் லா அண்ட் ஆர்டர் அதை தவிர எண்ணெய் வித்துக்கள் எண்ணெய் சம்பந்தம் இரும்பு சம்பந்தம் எலக்ட்ரிக்கல் எலெக்ட்ரானிக் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான விஷயங்கள் ரோடு கான்ட்ராக்ட்டு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் காவல்துறை சட்டத்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராசிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் பார்த்த சந்திரன் எட்டாம் மறையும் பொழுது வரக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்களில் மதி மயங்க கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வெளிமாடு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இது உங்களுக்கு பார்த்தேன்னா ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரணும் உண்டான ரெண்டு நாட்கள் இருக்குது இந்த சந்திராஷ்டம் இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க உங்களுக்கு தேங்காய் சதுர தேங்காய் உடைச்சிட்டு வாங்கோ நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக அதாவது விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் முயற்சி நல்லபடியாக இருக்கும் தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு ஆண் மலட்டுத்தன்மை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்குது அது கவலைப்பட வேண்டாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய தசா அந்தரம் சூக்ஷம் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை அப்படின்னா கால பைரவர் போய் சேவிச்சுட்டு வாங்கோம் கால பைரவர் வந்து சனி பகவானுக்கு குருநாதர்னு சொல்லக்கூடியவர் அதாவது வடகிழக்கு மூலையில் சிவன் கோவிலில் இருப்பார் கோவிலை கட்டி காக்கிறது அவர் தான் சொல்லக்கூடியவர் அதனால் சாவியை கூட அங்கே தான் வச்சுட்டு போவார் கால பைரவரை போய் தேவிரை அஷ்டமியில் போய் சேவிச்சுட்டு வர்றது அவருக்கு ஒரு தேங்காய் உடைச்சு இது பண்ணுறது மூலியம் அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது மூலியமாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு பெரிய வடிகாலாக அமையும்